ஏன்டா மாப்பிள்ள தீபாவளி வருது, பிள்ளைகளுக்கெல்லாம் துணி எடுத்துட்டியா?
நீ வேற அங்கிட்டு சும்மாரா மாப்பிள்ள. வண்டி ஒரு ஓட்டத்துக்கு எந்த தீபாவளியை கொண்டாட? அண்டையே கடன் உடனே வாங்கி பிள்ளை குட்டிகளுக்கு எடுத்து கொடுக்கணும்.
நம்ம டெய்லி ஒரு கோட்டர் அடிக்காமல் நம்ம வீட்டுக்கு போகிறதே இல்லை. தீபாவளிக்கு இந்த ஒரு எட்டு நாள் இருக்குது. எட்டு நாள் நம்ம சரக்கு அடிக்காமல் நம்ம இருந்தோம்னு வையேன், ஒரு மூவாயிரம் ரூபா மிச்சமாகும். நம்ம பிள்ளை குட்டிக்கு நம்ம எடுத்து கொடுத்துடலாம். ஏன் நம்ம குடும்பமே சேர்ந்து தீபாவளி கொண்டாடலாம். கடனும் வாங்க தேவையில்லை. என்ன மாப்பிள்ளை சொல்கிற? ஆ, என்ன மாப்பிள்ளை கோச்சுக்கிட்டானா? ஆ
மாப்பிள்ள யோசனை நல்லாத்தையா இருக்கு. ஆனால் நம்மளால எட்டு நாள் சரக்கு அடிக்காமல் இருக்க முடியுமா?
என்னையா வருஷம் பூரா நம்ம சந்தோஷத்துக்காக வாழ்கிறோம். இந்த ஒரு எட்டு நாள் பிள்ளை குட்டிக்காக நம்ம சந்தோஷத்தை கொஞ்சம் தள்ளி வைப்போம். மாப்பிள்ளை நம்மளால முடியும்யா.
ம் மாப்பிள்ளை சொல்கிறதும் நல்ல யோசனையாக தான் இருக்குது. குடும்பத்துக்காக எட்டு நாள் குடிக்காமல் இருக்க மாப்பிள்ள.
ஓகே மாப்பிள்ளை.
ஓகே மாப்பிள்ள.
இவங்களாம் பரவாயில்ல, ஆட்டோவில் ரெண்டு சவாரி போனால் பாக்கெட்டு காசு வந்துடும். எனக்கெல்லாம் ஓடி ஒரு மாதம் ஆச்சு. நாளை எப்படி தீபாவளி கொண்டாடுறது?
இதுக்குதான் கல்யாணமே வேணாங்கிறேன்.